சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு வி.கே. சாரங்கன் அவர்களே, நாம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற தமிழ்நாடு மாநில நலச்சங்கத்தின் தலைவர் திருமதி டி. பவானி அவர்களே, நலச்சங்கத்தின் தமிழ்நாடு மாநில சேர்மன் மிக சிறப்பான கவிதை மூலம் பாராட்டி வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற அன்பு சகோதரர் திரு ஏ. பிச்சை அவர்களே, துணைத் தலைவர் வைஸ் சேர்மன் திரு எம். நடராஜன் அவர்களே, மண்டல தலைவர் ஜோனல் ஹெட் திரு கே. சசிதர் அவர்களே, ரீஜனல் ஹெட் திரு பி. ஜோதி பிரகாஷ் அவர்களே, அகில இந்திய ஆல் இந்தியா சேர்மன் திரு சுனில் ராம்டிகே அவர்களே, நிறைவாக நம்மிடையே நன்றியுரை ஆற்றவிருக்கிற தமிழ்நாடு மாநிலத்தின் நலச்சங்க பொதுச் செயலாளர் திருமதி தில்லைக்கரசி அவர்களே மற்றும் சீனியர் பிரசிடென்ட் திரு டி. சுரேஷ்குமார் அவர்களே, பொருளாளர் திரு வி. சரவணன் அவர்களே, மாலை பொதுக்குழுவிலே பங்கேற்று நன்றியுரை ஆற்றவிருக்கிற அமைப்பு செயலாளர் திரு ஆர். பத்மநாபன் அவர்களே மற்றும் இந்த நலச்சங்கத்தை சார்ந்த தோழர்களே, பொதுத்துறை ஊழியர்களே, என்னுடன் வருகை தந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிச்சை அவர்கள் சொன்னதைப் போல நான் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்று என்னுடைய அயல்நாட்டு பயணத்தை சற்று தள்ளி வைத்து இங்கே வந்து உங்கள் முன்னால் நிற்கிறேன்.
முதலில் நான் இந்த நிகழ்வுக்காகத்தான் இசைவளித்திருந்தேன், ஒப்புதல் அளித்திருந்தேன். நம்முடைய தோழர்கள் ஆர்வ அவர்களின் நினைவு நாள் 13ஆம் தேதி Central Bank of India biennial conference, இடையிலே குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் என்று நிகழ்வுகள், ஒப்புக்கொண்ட நிகழ்வுகள், திணிக்கப்பட்ட நிகழ்வுகள் என்று பல இருந்த நிலையில் மொத்தமாக என்னுடைய பயணத்தை தள்ளி வைக்க முயற்சி செய்தேன், முடியவில்லை. பிறகு ஜெர்மனி பயணத்தை நான் தள்ளி வைக்க கேட்டுக்கொண்டேன், அவர்கள் அதற்கு இசைவு தந்தார்கள். ஆனால் லண்டன் பயணம் 11ஆம் தேதி இரவு செல்வதாக இருந்தது. அதாவது டெல்லிக்கு போய்விட்டு வந்து குடியரசு துணைத் தலைவருடைய தேர்தலில் வாக்களித்துவிட்டு 10ஆம் தேதி இரவு அல்லது 11ஆம் தேதி 7 மணி காலையில் பயணிப்பது என்று திட்டமிட்டிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ரவிக்குமார் அவர்களை அனுப்பலாம் என்ற நம்பிக்கையிலே நானும் அதற்கு இசைவளித்து விட்டேன். அழைப்புதல் தருவதற்காக நம்முடைய தலைவர்கள், வங்கி ஊழியர் நலச்சங்கத்தின் தலைவர்கள் வேளச்சேரிக்கு வந்து என்னை சந்தித்த போது அவர்களின் முகத்தை பார்த்த பிறகு நான் மனம் மாறிவிட்டேன். அப்போதும் சொல்லி பார்த்தேன், ரவிக்குமாரை அனுப்பட்டுமா அல்லது தேதியை தள்ளி வைக்க முடியுமா என்று கேட்டேன். மற்றவர்களாக இருந்தால் இல்லை இல்லை முடியாது, நீங்கள் வந்தே தீர வேண்டும் என்று பிடிவாதமாக எனக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பார்கள். ஆனால் இவர்கள் எந்த அழுத்தமும் தரவில்லை. ஐயோ, உங்களை ரொம்ப ஆவலாக நாங்கள் எதிர்பார்த்தோமே, இப்படி ஆகிப்போச்சு, தேதியை வேணா நாங்கள் தள்ளி வச்சுக்கிறோம். நாங்கள் எனக்கு மனசு தாங்கலை. சரி, தள்ளி வைக்கிறது முழுசா அவங்க மனப்பூர்வமாக அதை விரும்புகிறார்களா என்று தெரிந்து கொள்வதற்காக மறுபடியும் நான் அழுத்தி கேட்டேன். அது ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் தள்ளி வச்சுக்கிறோம். இப்போ ஆல் இண்டியா லெவலில் எல்லாரும் இசைவு தந்திருப்பாங்க, அவங்க டேட்லாம் எப்படி தள்ளி வைப்பீங்க, நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, அவங்களே இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு தள்ளி வைங்க, நான் லண்டன் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் என் மனசு கேட்கல. நான் டெல்லியிலிருந்து தொலைபேசியில் ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட கேட்டேன், என்ன இவங்க தொடர்பு கொள்ளலை, ஒருவேளை ட்ரை பண்ணியிருப்பாங்க, நான் கவனிக்காம விட்டுருப்பேன். நானே தொடர்பு கொண்டு கேட்டேன், இல்லை எங்களுக்கு இடம் கிடைக்கல அந்த தேதியில், நாங்கள் திட்டமிட்டபடியாவது 13ஆம் தேதி நடத்திக்கிறோம், நீங்கள் ரவிக்குமாரை எப்படியாவது அனுப்பி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், ஒரு நாள் தள்ளி போகிறதுனால ஒன்று, எனக்கு 14ஆம் தேதி தான் நிகழ்ச்சி லண்டனில்.
ஆக்சுவலாக நான் ஜெர்மனி போய் அங்கிருந்து 13ஆம் தேதி இரவு லண்டனுக்கு பை ரோடு போகிறதா திட்டமிட்டிருந்தோம். ஜெர்மனியே கேன்சல் ஆன பிறகு லண்டனுக்கு 14ஆம் தேதி போய் இறங்கினா போதும் அப்படின்னு நான் முடிவு செஞ்சு நானே ஃபோன் பண்ணி நடராஜன் சார்கிட்ட பேசினேன். நானே வரேன், என்னை 12:30 மணிக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்ருங்க, 1 மணிக்கு நான் ஏர்போர்ட்டில் இருக்கணும், 2 மணிக்கு ஃப்ளைட்டு, நான் போய் சென்னை இறங்கி 13ஆம் தேதி இரவு விமானம் பிடிச்சு நான் போகணும் அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை. என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, என் மீது வைத்திருக்கிற பற்றுதல் என்னை கொண்டு வந்து உங்கள் முன்னால் நிறுத்தி இருக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனால் எவ்வளவு மன வலி இருக்கும் என்ற கோணத்தில் நான் சிந்தித்தேன். டிக்கெட் போடுறவங்க நான் கூப்பிட்டு பேசினேன். 11ஆம் தேதி போட வேண்டாம், 12ஆம் தேதி போடுங்க, இல்லைன்னா 13ஆம் தேதி போடுங்க, இது 13ஆம் தேதி போடுங்க, இல்லைன்னா 14ஆம் தேதி ஏர்லி மார்னிங் போடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். கடைசியில் 13ஆம் தேதி இன்னைக்கு இரவு 10 மணிக்கு எமிரேட்ஸில் போகிற மாதிரி நமக்கு ஒரு டைம், அந்த டிராவல் ஷெட்யூல் அமைஞ்சது. உங்கள் முன்னால் இந்த நிகழ்விலே வந்து பங்கேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வரலன்னா நீங்கள் வருத்தப்படுவீங்கிறத விட நான் அதிகம் வருத்தப்பட்டுருவேன். நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலைன்னா உங்களுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கோ அதை விட பன்மடங்கு எனக்கு வருத்தம் இருந்திருக்கும். ஐயோ கலந்துக்க முடியாமல் போச்சு, நான் ஒப்புதல் கொடுத்து, ஏன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் நான் என்னுடைய கன்சென்ட் இசைவு தெரிவிச்சிருப்பேன். அதை நம்பி தான் நீங்கள் வேறு யாரையுமே கூப்பிடாம இன்னும் பல தலைவர்களை கூப்பிடுவோம். இந்த சமூகத்தில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்களையும் கூப்பிடலாம் இவங்களையும் கூப்பிடலாம்னு சில சங்கங்கள் அந்த மாதிரி பல தலைவர்களையும் அழைப்பது உண்டு. அப்படி நீங்கள் அழைச்சிருந்தா கூட நான் சரி நாம இல்லைன்னா இன்னொரு தலைவர் வராரு, சரியாயிரும், பேலன்ஸ் ஆயிரும் அப்படின்னு நான் நினைப்பேன். வேறு யாரையுமே அழைக்கல, நம்மளை மட்டுமே வந்து அழைத்திருக்கிற ஒரு நிகழ்வில் எவ்வளோ பெரிய ஏமாற்றமாக அது அமைந்துவிடும் என்ற கோணத்திலே நான் சிந்தித்த போது என்னுடைய டிராவல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக போகணும் அப்படின்னு இல்லாமல் போய் இறங்கின உடனே எனக்கு வந்து 11 மணிக்கு எங்கள் நிகழ்ச்சி லண்டனில். காலையில் 7 மணிக்கு நான் லண்டனில் போய் இறங்குறேன். ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு 11 மணிக்கு நான் ஒரு நிகழ்ச்சி போகணும். நாளை காலையில் 14ஆம் தேதி மாலையிலையும் நிகழ்ச்சி இருக்குது, இரவு நிகழ்ச்சி இருக்குது. ஒரே நாளில் 3 நிகழ்ச்சி இருக்குது லண்டனில். 15, 16, 17 இரவு நான் கிளம்பி வந்துடுறேன். நான் வெளிநாட்டு போனால் கூட வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கணும், சுற்றி பார்க்கணும்னு ஒரு நாளும் எனக்கு வாய்ப்பு அமைஞ்சதில்லை. நான் அந்த மாதிரி முயற்சியும் பண்ணதில்லை. 2 நாள் 3 நாள் ட்ரிப் அப்படிதான். ஒரு தடவை அமெரிக்காவுக்கு ஒரே ஒரு நிகழ்ச்சிக்காக போயிட்டு அடுத்த ஃப்ளைட்டில் ஏறி வந்துட்டேன். நான் ஜெர்மனிக்கு போயிட்டேன். அமெரிக்காவுக்கு போய் இறங்கி நேராக ஏர்போர்ட்ல இருந்து நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு போனேன். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்துகிற நிகழ்ச்சி, நவம்பர் 26. ரூமுக்கு எங்கேயுமே போகல. நிகழ்ச்சி அட்டன் பண்ணிட்டு உடனே அங்கேருந்து ஏர்போர்ட் போய் ஃப்ளைட் பிடிச்சி அடுத்த நாள் அங்கே ஜெர்மனியில் இருந்தாங்க. அங்கே வேற நிகழ்ச்சி வந்துருச்சு. இப்படி எந்த நாட்டுக்கு போனாலும், சிங்கப்பூர், மலேசியா போனாலும், அமெரிக்கா, கனடா போனாலும் 2 நாள் 3 நாள் ரிலாக்ஸ்டாக இருந்து அதை சுற்றி பார்க்கணும், இதை சுற்றி பார்க்கணும்னு நான் இருந்தது கிடையாது. இப்போ கூட 4 நாள் 4 நாளும் நிகழ்ச்சிகள் எனக்கு இருக்குது. உடனே திரும்பி வரணும். 18, 19 சிஎம் தலைமையில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது, திஷா மீட்டிங். அப்புறம் 20ஆம் தேதி நாக்பூருக்கு போகிறேன். இப்படி வரிசையாக நிகழ்ச்சி இருக்கு. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு, மதிப்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். I would like to express my gratitude for your great invitation for me to attend this conference. I am ever grateful to you. Our All India Chairman, All India General Secretary and many office bearers from various states have come here to attend this conference. On behalf of this association, Tamil Nadu unit, on behalf of our party VCK, I welcome you all and my best wishes to you all for your presence in this occasion. எனது அருமை தோழர்களே, இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா நடத்துகிற பல நிகழ்ச்சிகளில் நான் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பெற்று உரையாற்றக்கூடிய வாய்ப்புகளை பெற்றிருக்கிறேன். இந்த வங்கி பொதுச் செயலாளர் வெளியிடக்கூடிய அறிக்கை ரொம்ப வித்தியாசமான ஒரு அறிக்கை. அதாவது அவங்களுடைய கோரிக்கைகளை மட்டுமே முன்வைக்காமல், வங்கித்துறையை சார்ந்த பிரச்சனைகளை பற்றி மட்டுமே பேசாமல், பொதுமக்கள் மீதும் அக்கறையுள்ள ஒரு சமூக பார்வை இந்த சங்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்காக நான் மனமாற பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவர்கள் அஞ்சலி செலுத்துகிற அந்த உரையிலே ஜப்பானில் ஏற்பட்ட பூகம்பத்தில் பலியான 250 பேர், பாகிஸ்தான் பெருமழையில் பாதிக்கப்பட்ட பலியான 1000 பேர், ஆஸ்திரேலியாவிலே நிலச்சரிவால் உயிரிழந்து போன 2000 பேர், வயநாட்டில் ஏற்பட்ட கேரளாவிலே நிலச்சரிவில் பலியான 230 பேர், திருவண்ணாமலை மாவட்டத்தை திருப்பி போட்ட பெங்கால் புயல் அதிலே பலியான 7 பேர், டார்ஜிலிங் மாவட்டத்தில் கஞ்சன்ஜங்கா பகுதியிலே பயணிகள் ரயிலும் சரக்கு ரயிலும் மோதிக்கொண்டதில் பலியான 15 பேர், கள்ளச்சாராயம் குடித்து பலியான கள்ளக்குறிச்சியில் பலியான 67 பேர். இப்படி இந்தியா, தமிழ்நாடு, உலகம் தழுவிய அளவில் இயற்கை பேரிடர்களால் வேறு பல காரணங்களால் உயிரிழந்த தோழர்கள் அனைவருக்கும் அஞ்சலி செலுத்துகிறது இந்த சங்கம், பொதுச் செயலாளரின் அறிக்கை என்பதை பார்க்கிற போது உங்களின் பார்வை விரிந்து பரந்த பார்வை, சகோதரத்துவ பார்வை, மனிதநேய பார்வை கொண்டதாக இருக்கிறது. இதுதான் நம்முடைய வளர்ச்சிக்கான அடையாளம், நாகரிக வளர்ச்சிக்கான அடையாளம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்முடைய கணியன் பூங்குன்றன் சொன்ன அந்த வார்த்தை, அந்த சொல், அந்த முதுமொழி, யாரையும் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், தேசத்தின் பெயரால், மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால் பாகுபடுத்தி பார்க்க கூடாது. உலகில் எங்கே மனிதன் உயிரிழக்க நேர்ந்தாலும், வன்கொடுமைகளுக்கு ஆளாக நேர்ந்தாலும், இயற்கை பேரிடரால் உயிரிழக்க நேர்ந்தாலும், சாராயம் போன்ற போதைப் பொருள்களால் உயிரிழக்க நேர்ந்தாலும், பாதிக்கப்பட நேர்ந்தாலும், அவர்களுக்காக மனம் இறங்குவது, கவலைப்படுவது, அஞ்சலி செலுத்துவது, இந்த உணர்வுதான் மாந்தநேய உணர்வு. நாம் கற்ற கல்விக்கான சிறப்பு. அதன் மூலம் நாம் அடைந்திருக்கிற நாகரிகத்தின் அடையாளம் இதுதான். ஆனால் இன்றைக்கு மொழியின் பெயரால் வன்முறைகள், இனத்தின் பெயரால் வன்கொடுமைகள், சாதியின் பெயரால் நாள்தோறும் பேரிடர்கள், பாலினத்தின் பெயரால் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள், இவற்றையெல்லாம் வேடிக்கை பார்க்கிற மனோநிலைதான் இன்றைக்கு மனிதனிடத்திலே வளர்ந்து நிற்கிறது. யாரோ யார் வீடோ எரிகிறது, அது சேரி சேரி கொளுத்தப்படுகிறது என்றால் ஏதோ வைக்கோல் போர் எரிகிறது என்று கண்டும் காணாமல் இருப்பது போல் பார்க்கிற உளவியல் இங்கே இருக்கிறது. சேரியிலே இருப்பவர்கள் படுகொலை செய்யப்பட்டால், ஆணவ படுகொலை செய்யப்பட்டால், ஏதோ நண்டுநத்தை காலிலே மிதிபட்டு நசுங்கி போனது, அதற்காக யார் பரிதாபப்பட முடியும் என்பதை போல் இருக்கிறது உளவியல். சாலையிலே நாய் அடிபட்டு விழுந்து போனால் அடிபட்ட அந்த நாயின் மீதே வண்டியை எல்லோரும் ஓட்டிச் செல்கிற உளவியல்.
அது செத்து போனது என்பதையும் தாண்டி அது உடல் கண்ணா பின்னா என்று நசுங்கி சிதறுவதை கூட மனிதன் பார்த்துவிட்டு அப்படியே கடந்து போகிற ஒரு உளவியல். ஐயோ பாவம், ஒரு உயிர் அடிபட்டு கிடக்கிறதே என்று அதை ஓரமாக தூக்கி போடுவதற்கு கூட மனமில்லாத ஒரு உளவியல் இங்கே இருக்கிறது. அவர் எடுத்துக்கொண்டு போய் மருத்துவமனையை கூட சேர்க்க வேண்டாம், அது ஒரு ஓரமாக கூட தள்ளி போடுவோம் என்று அதை தூக்கி ஓரமாக போடுவதற்கு கூட மனிதனிடத்திலே இன்றைக்கு பொறுமையும் இல்லை, பொறுப்புணர்வும் இல்லை, இரங்கும் கருணையும் இல்லை, மனமிறங்கும் கருணையும் இல்லை. இப்படித்தான் மனித நாகரிகம் எதிர் திசையிலே வளர்ந்து கொண்டே போகிறது, பிற்போக்கு திசையிலே வளர்ந்து கொண்டு போகிறது. பௌத்தர்கள் என்பதனால் படுகொலை செய்யப்படுகிறார்கள், இஸ்லாமியர்கள் என்பதனால் படுகொலை செய்யப்படுகிறார்கள், தமிழர்கள் என்பதனால் படுகொலை செய்யப்படுகிறார்கள், தலித்துகள் என்பதனால் படுகொலை செய்யப்படுகிறார்கள், பழங்குடியினர் என்பதனால் படுகொலை செய்யப்படுகிறார்கள், பெண்கள் என்பதனால் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதை கடந்து மனிதன் பிற உயிர்களிடத்திலும் எல்லா உயிர்களிடத்திலும் காட்டுகிற இரக்கம், கருணை, அதுதான் ஆன்மநேயம், உயிர்மநேயம். இதை போதித்தவர்தான் மகான் கௌதம புத்தர். அந்த கௌதம புத்தருக்கு எதிரான வெறுப்பு இந்த மண்ணிலே எவ்வளவு பரப்பப்பட்டது, இன்றைக்கும் பரப்பப்பட்டிருக்கிறது என்பதை பூமியை தோண்ட தோண்ட நாம் பார்க்கலாம். இந்தியா முழுவதும் கௌதம புத்தரின் சிலைகள் சிதைக்கப்பட்டு, தலையில்லாத புத்தர். ஏன் அந்த புத்தர் சிலையை தலையை உடைக்கணும்? ஏன் கையை உடைக்கணும்? ஏன் அவருடைய உடலை சிதைக்கணும்? அவர் என்ன, யாருக்கு எதிராக பேசினார்? யார் மீது அவர் வெறுப்பு காட்டினார்? எல்லா மனிதர்களையும் நேசிக்க வேண்டும், எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும் என்று சொன்ன ஒருவரையே இந்த மண்ணில் எதிராக பார்க்கிற உளவியல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய கசப்பான உண்மை. முஸ்லீம் ஒருத்தர் எதிர்க்கிறா, அதனால எதிர்க்கிறவங்க மேல ஒரு கோபம் வரும், பகை வரும். தமிழர்களை எதிர்க்கிறா சிங்களவர், அதனால தமிழர்களுக்கு சிங்களவர்கள் மேல கோபம் வரலாம். தலித்துகளை கொல்லுகிறார்கள், அதனால் தலித் அல்லாதவர்கள் மீது தலித்துகளுக்கு ஒரு கோபம் இருக்கலாம். புத்தர் யாருக்கு எதிராக என்ன செய்தார்? ஆனால் புத்தருக்கு எதிராக எப்படி இவ்வளவு வெறுப்பு?
புத்த விகார்கள் ஏன் இடிக்கப்பட்டன? புத்தர் சிலைகள் ஏன் உடைக்கப்பட்டன? புத்தரின் உருவங்கள் ஏன் சிதைக்கப்பட்டன? தலையில்லாத சிலைகள் தான் அதிகம். பூமியை தோண்ட தோண்ட புத்தர் சிலை கிடைக்கிறது, மகாவீரர் சிலை கிடைக்கிறது. இந்த ரெண்டு தலைவர்களும் என்ன செய்தார்கள்? மகான்களும் யாருக்கும் எதிராக பேசவில்லை. தோழர்களே, வெறுப்பு அரசியல் என்பது இன்றைக்கு நேற்றைக்கு உருவானதல்ல. நம்முடைய வரலாற்றின்படி கௌதம புத்தர் காலத்திலிருந்து புத்தருக்கு எதிராக நிறுவப்பட்ட வெறுப்பு அரசியல் தான் இன்றும் தொடர்கிறது. Hatred politics started from the age of Buddha, 2500 years back, from 2500 years. Mahatma Buddha was not enemy to anyone, but his statues, vihars are demolished by other groups. Why? This is a hatred politics still continuing against religious minorities groups, caste minorities, against Dalits, against tribals. இந்த வெறுப்பு அரசியல் கூடாது. இந்த வெறுப்பு என்பது கூடாது. யார் மீதும் வெறுப்பை உமிழக்கூடாது. அதனால்தான் தோன்றிய மகான்கள் எல்லோரும் லவ் அண்ட் கேர், இதை தான் அவங்க பேசுறாங்க. அன்பு தான் உலகை, மனிதனை நல்வழிப்படுத்துவதற்கான ஒரே வழி அன்பு செலுத்துதல் தான். வள்ளலார் ஒரு படி போய் மேலே போய் கருணை செலுத்துங்கள் என்றார். அன்பையும் கடந்து கருணை காட்டுங்கள், இரக்கம் காட்டுங்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று அவர் சொல்லுவது, வாடிய குழந்தையை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லவில்லை. வாடிய ஒரு பெண்ணை பார்த்து நான் வாடினேன் என்று சொல்லவில்லை. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். நான் ஒரு பயிர், ஒரு செடி, ஒரு புல், அது அதுக்கு பிளட் இல்லை, அதுக்கு ஃபிளஷ் இல்லை, ரத்தமும் சதையும் இல்லை. அப்படி ஆனால் அது உயிர். அந்த உயிர் வாடுகிறதே என்கிற போது என் உள்ளம் வாடுகிறது என்றால் அந்த பயிர் நிலைக்கு, அந்த புல் நிலைக்கு அவர் தன்னை கொண்டு போகிறார், இறங்கி போகிறார், மனம் இறங்குகிறார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த புரிதலை நம்முடைய Central Bank of India SC ST ஊழியர் நலச்சங்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்களிடையே பார்க்க முடிகிறது. இந்த அறிக்கை அதை உணர்த்துகிறது என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு கட்சிக்கு எதிராக பேசுகிறோம், அதனால் நம்ம மேல ஒருத்தருக்கு பகை இருக்கலாம். வன்கொடுமைகளை எதிர்த்து பேசுகிறோம், அதனால் சிலருக்கு நம் மீது பகை இருக்கலாம். அதை எப்படி எதிர்கொள்வது? அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிற போதெல்லாம் நீங்கள் புத்தரை நெஞ்சுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். புத்தரை மனக்கண்ணால் பார்க்க வேண்டும். புத்தரை நாம் எண்ணி பார்க்கிற போது, அந்த மகானை எண்ணி பார்க்கிற போது, இவற்றையெல்லாம் தாங்கிக் கொள்ளுகிற, சகித்துக் கொள்ளுகிற டாலரன்ஸ் நமக்கு வளரும். Patience and tolerance. These are the main factors to handle all these kind of atrocities. ஆனா அதுக்காக நீ கொடுமைகளை எதிர்க்காம இருக்க முடியாது. இப்ப ரெண்டும் கான்ட்ராடிக்ஷன் மாதிரி தெரியும். இல்ல, வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாது, வன்கொடுமைகளுக்கு வன்கொடுமைகள் தீர்வாகாது, பகைக்கு பகை தீர்வாகாது, வெறுப்புக்கு வெறுப்பு தீர்வாகாது, படுகொலைக்கு படுகொலை தீர்வாகாது. ஆனால் அதற்காக நீ முடங்கி போய்விட முடியாது. சகித்துக் கொண்டு அதை எதிர்த்து போராட வேண்டும். அதுதான் அது தெரிந்து கொள்ள வேண்டும். அதை எராடிகேட் பண்ணணும். அதனால்தான் அம்பேத்கர் அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட், இது இந்தியாவில் தோன்றிய எந்த தலைவனுக்கும் தோன்றாத சிந்தனை. எல்லோருக்கும் தெரியும் காஸ்ட் இங்க இருக்கு, அது மோசம் அப்படின்னு தெரியுது. ஜவஹர்லால் நேருவுக்கு தெரியாதா? காந்திக்கு தெரியாதா? சர்தார் பட்டேலுக்கு தெரியாதா? பாலகங்காதர திலகருக்கு தெரியாதா? கோபாலகிருஷ்ண கோகலேவுக்கு தெரியாதா? கோல்வாக்கருக்கு தெரியாதா? வீர சாவர்கருக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். ஆனா யாருக்கும் அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் என்கிற சிந்தனை தோன்றவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவருக்கு தான் இந்த மண்ணிலே சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற சிந்தனை தோன்றியது. சாதி ஒழிப்பு என்கிற சிந்தனை அதுதான் அவருடைய தாட்ஸ், அவருடைய சிந்தனைகளும் உயர்ந்தது அதுதான். அவரை இந்த அளவுக்கு மிக உயர்ந்த ஆளுமையாக வளர்த்தெடுத்தது அந்த சிந்தனை தான். இன்றைக்கும் நாம் அந்த குரலை ஓங்கி ஒலிக்கிறோம் என்பதற்கு அவருடைய சிந்தனை தான், அவருடைய குரல் தான். இன்றைக்கு நான் பேசுகிறேன் என்றால் அது என்னுடைய குரல் இல்லை, அம்பேத்கரின் குரல். It's not mine, it's voice of Ambedkar. My voice is not mine, it's Ambedkar voice. அவர் சிந்தித்ததையா நாம் சிந்திக்கிறோம், அவர் பேசியதைத்தான் நாம் பேசுகிறோம் என்றால் பூத உடலால் அவர் இங்கே இல்லை. ஆனால் அவர் இங்கே நம்முடைய நாவின் மூலமாக அம்பேத்கர் பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் அவங்கெல்லாம் மகாத்மா. அதாவது ஜீசஸ் இறந்து 2000 வருஷம் ஆச்சுன்னா ஜீசஸ் இங்கே பேசிட்டு இருக்கிறார். கௌதம புத்தர் இறந்து 2500 வருஷம் ஆச்சு, ஆனால் கௌதம புத்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். கௌதம புத்தருடைய வாய்ஸ் தான் அம்பேத்கருடைய வாய்ஸ். இருக்கிறார்கள், ஆசான்களாக இருக்கிறார்கள் என்கிற புரிதலோடு நாம் நம் பயணத்தை தொடர்வோம். சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா முன்வைக்கக்கூடிய, நான் வந்து கேட்ட அம்மாவிட்ட ஏதாவது முக்கியமான கோரிக்கை வைக்கணுமாங்க, நிறைய இருக்கு, நீங்க என்ன பேசணுமோ பேசுங்க. நாங்கள் அதெல்லாம் படிக்க நேரம் இல்லை. Whatever demands you raise, our party VCK will stand with you all ever. எப்போதும் உங்களோடு நாங்கள் இருப்போம், உற்ற துணையாக இருப்போம். உங்கள் குரல் எங்கள் குரலாக ஒலிக்கும், உங்கள் கோரிக்கை எங்கள் கோரிக்கைகளாகவும் எழுச்சி பெறும், உங்கள் குரல் நாடாளுமன்றத்திலும் ஒலிக்கும், மக்கள் மன்றத்திலும் ஒலிக்கும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும்.